நவராத்திரி 6வது நாளில் வழிபட வேண்டிய தெய்வம் காத்யாயனி தேவி. நவராத்திரி என்பது 9 நாட்கள் கொண்ட பண்டிகையாகும். நவராத்திரி பார்வதி சக்தியின் 9 வடிவங்களை வழிபடும் புண்ணிய காலம். நவ 9, ராத்திரி இரவு, 9 இரவுகள் 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா. இந்த காலத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய தேவிகளின் வித்தியாசமான வடிவங்கள் வழிபடப்படுகின்றன. துர்க்கை அம்மன் அசுரர்களை வதம் செய்து உலகை காப்பாற்றிய வெற்றி நினைவாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து வடிவங்களிலும் பெண் சக்தியின் அடையாளமாகவும் இருக்கிறார். நவராத்திரியில் தெய்வத்தின் ஒவ்வொரு அவதாரத்தையும் தனித்தனி நாளில் கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒரு தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. நவராத்திரியின் 6வது நாளான இன்று வழிபட வேண்டிய தெய்வம் காத்யாயனி தேவி. காத்யாயனி என்பது நவராத்திரியில் வழிபடப்படும் துர்க்கையின் ஒரு சக்தி வடிவமாகும். காத்யாயன முனிவர் அம்பாளை நோக்கி தவமிருந்து தேவியை தன் மகளாக பெற்றார். காத்யாயனரின் தவபலனாக தேவி காத்யாயனியின் வடிவம் பெற்றதால் அவளுக்கு காத்யாயனி என்று அழைக்கப்படுகிறார். மகிஷாசுரன் என்ற அசுரன் தேவக்கோட்டங்கள் அனைத்தையும் துன்புறுத்திய போது விஷ்ணு, சிவன், பிரம்மன் ஆகியோரின் சக்திகள் இணைந்து உருவானவள் துர்க்கை. அந்த சக்தியே காத்யாயனி. இவர் கடுமையான போரில் மகிஷாசுரனை வதம் செய்து உலகத்தை அசுரர்களிடமிருந்து காப்பாற்றினார். காத்யாயனி தேவி சிங்க வாகனத்தில் அமர்ந்திருப்பார். நவராத்திரி வழிபாடு. துர்கா வழிபாட்டில் நவராத்திரியின் 6வது நாளில் காத்யாயனி வழிபாடு செய்யப்படுகிறாள். மகிஷாசுரனை வதம் செய்ய துர்காதேவி எடுத்த அவதாரங்களில் இதுவும் ஒன்று. பாகவத புராணத்தில் யமுனையின் கரையில் கோபிகைகள் காத்யாயனி விரதம் இருந்து கிருஷ்ணன் எங்கள் வாழ்க்கை துணையாக வேண்டும் என வேண்டினார்கள். அவர்களின் விருப்பம் நிறைவேறியது. அதனால் இவர் திருமண ஆசீர்வாதம் வழங்குபவள் என்றும் கருதப்படுகிறார். திருமண வரம் அருளும் தேவியாக குன்றத்தூரில் காத்யாயனி அம்மன் கோவில் கொண்டுள்ளாள். மார்கழி மாதத்தில் வட மாநிலங்களில் இளம்பெண்கள் நல்ல வாழ்க்கை துணையை வேண்டி காத்யாயனி விரதம் அனுசரிக்கின்றனர். காத்யாயனி தேவியை வழிபடுவதால் துணிவு, திருமண சௌபாக்கியம், அசுர சக்திகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பக்தர்களை பாவங்களிலிருந்து காப்பாற்றி சௌபாக்கியமும் துணிவும் அருள்பவர். ஸ்லோகம் ஓம் தேவி காத்யாயனியை நமக என்று ஜபிக்க வேண்டும். நவராத்திரியின் 6ஆம் நாளில் காத்யாயனி தேவிக்கு விருப்பமான சாம்பல் நிற ஆடையை அணிய வேண்டும். ஏனெனில் இந்நிறம் சமநிலை மற்றும் நிலைத்தன்மையை குறைக்கிறது. சக்தி மற்றும் அநீதியை அழித்தல் கடவுளான காத்யாயனி தேவியை மனமுருக வணங்கி ஆசியை பெறுவோமாக. நவராத்திரியை கொண்டாடும் போற்றி பாடல்கள். 6ஆம் நாள் இன்று. நவம் என்றால் 9, ராத்திரி என்றால் இரவு நேரம். முன்னிரவில் சக்தியை முறையோடு ஆராதித்து மகிழ்விப்பதே நவராத்திரி. பொதுவாக இப்பண்டிகையை புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி 9 நாட்களும் 10வது நாள் விஜயதசமி என்றும் கொண்டாட வேண்டும். இது பொதுவான விதியாக இருக்கிறது.
முதலில் நமது விருப்பப்படி வீட்டில் உள்ள கொலு பொம்மைகளை வரிசைப்படுத்தி கொலு வைத்துவிட வேண்டும். பின்னர் அம்மனை எழுந்தருள செய்துவிட்டு விக்னங்கள் இன்றி இந்த பூஜை நிறைவு பெற 9 நாட்களும் எந்த விதமான இடையூறும் வராமல் இருக்க விநாயக வணக்கம் சொல்ல வேண்டும். விநாயகரை நினைத்து நமஸ்காரம் செய்யவும். அம்மன் எழுந்தருளல் முடிந்தவுடன் நவராத்திரிக்குரிய பூஜையை தொடங்க வேண்டும். முதலில் பிள்ளையாருக்கு 16 போற்றிகளை சொல்லவும். ஒவ்வொரு நாளும் இப்படி தொடங்கி 9 நாட்களும் போற்றி பாடுவது நல்லது. 9 நாட்களுக்குரிய போற்றி பாடல்களில் 6ஆம் நாளான இன்றைய போற்றி பாடலை பார்ப்போம். 6ஆம் நாள் போற்றி. ஓம் பொன்னரிசியே போற்றி, ஓம் நவமணி நாயகியே போற்றி, ஓம் இன்னமுதாய் இருப்போய் போற்றி, ஓம் சிங்கார நாயகியே போற்றி, ஓம் செம்பொன் மேனிகளே போற்றி, ஓம் மங்காத ஒளியவளே போற்றி, ஓம் சித்திகள் தருவாய் போற்றி, ஓம் திக்கட்டும் பரவினோய் போற்றி, ஓம் சுத்த பரிபூரணியே போற்றி, ஓம் மகாமந்திர உருவே போற்றி, ஓம் மாமறையுள் பொருளே போற்றி, ஓம் ஆனந்த முதலே போற்றி, ஓம் ஐவர்க்கும் தலைவி போற்றி, ஓம் செம்மேனியாய் மிளர்வாய் போற்றி, ஓம் மகேஸ்வரியே போற்றி, ஓம் மகா சண்டிகையே போற்றி. நவராத்திரி 6ஆம் நாளில் செய்ய வேண்டிய பிரசாதம். நவராத்திரியின் 6வது நாளான இன்று கடலை பருப்பு சுண்டல், வெண்பொங்கல் மற்றும் கோதுமை அல்வா செய்து காத்யாயனி தேவிக்கு படைக்கலாம். கடன் தொல்லை, திருமண தடையை நீக்கும் தேங்காயை கொண்டு செய்யும் எளிய பரிகாரம். நவராத்திரி அம்பாளுக்கு மிகவும் விருப்பமான பண்டிகை. அப்படியான நவராத்திரி விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. நவராத்திரியின் 6ஆம் நாளான இன்று அநீதி அளித்தல் கடவுளான காத்யாயனி தேவி வழிபடப்படுகிறார். புனித விழாவாக கருதப்படும் நவராத்திரி முழுவதும் மக்கள் ஏதாவது ஒரு பரிகாரத்தை கடைபிடிக்கின்றனர். இன்று வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்க உதவும் ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். தேங்காய் பரிகாரத்தின் முக்கிய அம்சங்கள். இந்த எளிய பரிகாரத்தின் நோக்கமும் செயல்முறையும் வருமாறு: தேவையான ஒரு முழுமையான தேங்காய். செய்யும் முறை: பூஜை அறையில் அல்லது சுத்தமான இடத்தில் அமர்ந்து தேங்காயை மடியில் வைத்துக் கொள்ள வேண்டும். முழுமையான நம்பிக்கையுடன் ஓம் தும் துர்காயே நமக என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். மந்திரத்துடன் சேர்த்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் மற்றும் தடைகளை நீக்குமாறு துர்கா தேவியிடம் மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை முடிந்ததும் அந்த தேங்காயை எடுத்து சென்று அருகிலுள்ள அரச மரத்தின் அடியில் வைத்துவிட வேண்டும். தேங்காய் அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் மற்றும் தடைகளையும் தனக்குள் உறிஞ்சிக் கொள்ளும் என்று நம்பப்படுகிறது. இந்த பரிகாரத்தால் கிடைக்கும் பலன்கள். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் காரிய தடைகள் நீங்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கும் தடைகள் படிப்படியாக குறைய தொடங்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். பணப்புழக்கம் சீராகி கடன் சுமை குறைய வழிவகுக்கும். உறவுகள் மேம்படும். குடும்ப உறவுகள், நண்பர்கள் மற்றும் பிறருடனான உறவுகளில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நல்லிணக்கம் உண்டாகும். திருமண தடை விலகும். நீண்ட காலமாக திருமணமாகாமல் இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவிலேயே நல்லபடியாக திருமணம் நடைபெறும் என்று கூறப்படுகிறது.